அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் காசிக்கு நிகராக போற்றப்படக்கூடிய ஸ்தலமான அருள்மிகு வரமூர்த்தீஸ்வரர் திருக்கோயிலோட கும்பாபிஷேக நிகழ்வு பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி வட்டம் அரியதுறை கிராமம் அருள்மிகு மரகதவள்ளி அம்மன் சமேத அருள்மிகு வரமூர்த்தீஸ்வரர் திருக்கோயில் புனராவர்த்தன ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் 7ஆம் நாள் 23.8.2024 வெள்ளிக்கிழமை சதுர்த்தி திதி ரேவதி நட்சத்திரம் அமிர்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை 8 மணிக்கு மேல் 9:30 மணிக்குள் கன்யா லக்னத்தில் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. அன்று மாலை 6 மணிக்கு அருள்மிகு மரகதவள்ளி அம்பாளுக்கும் அருள்மிகு வரமூர்த்தீஸ்வரருக்கும் திருக்கல்யாண உற்சவம் நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து பஞ்சமூர்த்திகள் புறப்பாடும் வீதி உலாவும் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்விற்கு முன்னதாக ஆவணி மாதம் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று காலை 9:30 மணி அளவில் கிராம தேவதைக்கு பொங்கல் வைத்தல் நிகழ்வுடன் இந்த கும்பாபிஷேக நிகழ்வுகள் ஆரம்பமாகிறது. இதில் நாமும் கலந்து கொண்டு இறைவனின் அருளை பெறுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.